எங்கிட்ட ஒரு 3 கோடி இருக்குது, இவ்வளோ 5 கோடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தரேன், நமக்கு ஆதரவாக ஒரு பதிவை போட்டு விடுங்க தம்பின்னா போட மாட்டீங்களா? கமலஹாசனுக்கு பயங்கரமாக சொன்னாங்க. கமலஹாசன் வரும்போது seeman அவுட்டு, seeman கட்சி காலி, முடிஞ்சு போச்சு seeman கட்சின்னா சொன்னாங்க. ரிசல்ட் வந்த பிறகுதான் ஒரு கட்சிக்கு என்ன இருக்குன்னு நம்ம பேசவே முடியும்.
ம்.
முன்னாடி அசம்ஷன் பண்றது அப்படிங்கிறது ஏதோ ஒரு திட்டமிடுறாங்க அல்லது அவங்களுடைய ஹிடர் அஜெண்டாவை வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு தான் நான் வந்து எடுத்துப்பேன். விஜய் அவர்கள் கட்சி வந்திருக்குது, மக்கள் ஒட்டுமொத்த பேரும் நமக்கு எந்த கட்சியுமே வேணாம், விஜய் மட்டுமே போதும் அப்படின்னு 70% ஓட்டு விஜய்க்கே போட்டிருந்தா போட்டா என்ன பண்ணுவீங்க? நான் நாம் தமிழர் கட்சியை விஜயோட ஒப்பிட்டு மட்டும் நான் இந்த ஒப்பீட்டை சொல்லலை. திமுக, அண்ணா திமுக, பிஜேபி எல்லாருக்கும் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இது எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப குழப்பமா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. எப்படா இவங்க சொல்றாங்க திமுகவுக்கு இவ்வளவு கம்மியா இருக்குங்கிறாங்க, அதிமுக ஒருத்தர் இழுபறிங்கிறாங்க, இதுக்கு முன்னாடி அங்கே திமுக வெற்றி பெற்றிருக்குது, இன்னொருத்தர் திமுகன்றாங்க, பல இடங்கள்ல அதிமுக ஜெயிச்சிருக்குது, அங்கே திமுகங்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கே அப்படின்ற மாதிரி தோணுது. அதை நம்ம ஒவ்வொன்றா டீகோட் பண்ணோம்னா அண்மையில் இன்னொரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் வெளியிட்டாரு. அவர் வெளியிட்டது பார்த்தீங்கன்னா இதை விட ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. விஜய் கிரவுண்டுக்கு இறங்காத வரைக்கும் அந்த அட்ராக்ஷனாவே இருக்கும். ரசிகர்கள் கூட்டமெல்லாம் வாக்குகளா மாறாதுன்னு கமலஹாசன் சொல்றதை நீங்க கடந்து போகக்கூடாது. அவர் டெஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு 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 சோதனை செய்யப்பட்ட எலி மாதிரி. நீங்க இவ்வளவு பர்சன்ட் ஓட்டு இவ்வளவு பர்சன்ட் ஓட்டுன்னு சொல்றது அவரை முடக்கிறோம். உண்மையிலேயே இதெல்லாம் விஜய்க்கு ஆபத்து. இது போன்ற கருத்து கணிப்பு வெளியிடுவது விஜய்க்கு பேராபத்து. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல என் கட்சியினுடைய ஓட்டு இவ்வளவுதாங்க இருக்குதுன்னு சொல்லக்கூடிய தகுதி, அந்த ட்ராக் ரெக்கார்டை வச்சிருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
Best properties and management, contact 7667008999.
சத்தியம் தொலைக்காட்சியை வெளியிட்ட இந்த கருத்து கணிப்பு சர்வே வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து முதல் தலைமுறை வாக்கு, அதுக்கப்புறம் இளைய தலைமுறை வாக்கு, ரெண்டுத்துலையுமே சீமானுக்கு பெரிய பின்னடைவை நம்ம பார்க்குறோம். விஜய் வந்து முதல் தலைமுறை வாக்குல 39% இளைய தலைமுறை வாக்குல 30% எடுக்கிறாரு. அதே seeman அவர்கள் 18, 12ன்னு குறைஞ்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து சத்தியம் தொலைக்காட்சி அவங்களுடைய நிர்வாகத்தின் சார்பாக அடுத்ததாக சொல்கிறாங்க.
ம்.
இப்போ நமக்கு என்னன்னா, நம்ம அவங்களோட கருத்து கணிப்பை ஒரு ஓரம் வச்சுருவோம்.
ம்.
பொதுவாகவே கருத்து கணிப்புகள் மீது எனக்கு பெரிய நம்பிக்கையே கிடையாது.
சரி.
ஏன்னா கருத்து கணிப்புகள் அப்படிங்கிறத விட கருத்து திணிப்புகள் அப்படிங்கிறது இப்போது அண்மை காலமாக ரொம்ப அதிகமாயிருச்சு, ரொம்ப அதிகமாயிருச்சு.
ம்.
ஒன்றும் இல்லை, இப்போது ராபின்சன் வந்து ஒரு நிறுவனம் வச்சுருக்கிறாரு. எங்கிட்ட ஒரு 3 கோடி இருக்குது, இவ்வளோ 5 கோடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தரேன், நமக்கு ஆதரவாக ஒரு பதிவை போட்டு விடுங்க தம்பின்னா போட மாட்டீங்களா?
ம்.
நீங்கள் போடுவீங்களா போட மாட்டீங்களா நான் கேட்கல. இந்த மாதிரி பல பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுத்து இந்த மாதிரிலாம் பண்ண சொல்கிறவங்க இருக்காங்க.
ஓகே.
நான் வந்து அது எல்லாமே தப்புன்னு தான் சொல்கிறேன். அதை யார் பண்ணாலுமே தப்பு.
ம்.
அதை நாம் தமிழர் பண்ணாலும் தப்பு, அது விஜய் பண்ணாலும் தப்பு, திமுக பண்ணாலும் தப்பு, எடப்பாடி ஐயா பண்ணாலும் தப்பு தான்.
ம்.
இப்போ கிரவுண்டு லெவலில் நீங்கள் அது எப்படி பல்ஸை பிடிக்கலாம் அப்படின்னா, இப்போது நான் எதை சில சமயம் பார்ப்பேன் அப்படின்னா, துக்ளக்கில் இதயான ஒரு அண்ணன் இருக்கார், துக்ளக் இதயான்னு சொல்லுவாங்க, மூத்த பத்திரிகையாளர்.
ம். ஆமா இருக்காரு. ம்.
அவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் லெவலில் போய் மக்களோட கனெக்ட் ஆவார்.
ம்.
கிரவுண்டில் போய் பார்ப்பார். அவருக்கெல்லாம் பெரிய கோடி கோடியிலலாம் போயெல்லாம் அவங்க போய் செலவு பண்ண மாட்டாங்க. என்ன குறுகிய தேவையோ எடுத்துப்பாங்க, அந்த ஸ்பாட்டுக்கு போவாங்க, கிரவுண்டை ஸ்மெல் பண்ணுவாங்க, வந்துடுவாங்க.
ம்.
அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடிய ஆட்கள். நான் அவங்களெல்லாம் பழகிருக்கிறேன், பேசியிருக்கிறேங்கிறதுனால சொல்கிறேன்.
இந்த அளவுக்கு வந்து இவ்வளவு டீப்பாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு என்னைய பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா அதில் நிறைய இதெல்லாம் போட்டிருந்தாங்க, அந்த பட்டியெல்லாம் போட்டிருந்தாங்க தலைப்புகளுக்கு கீழே, அதெல்லாம் எடுத்துருக்க வாய்ப்பு.
ம்.
இன்னொன்று, இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து இதே மாதிரி தான் கமலஹாசனுக்கு சொன்னாங்க, ஞாபகம் இருக்கான்னு தெரியல உங்களுக்கு.
ம்.
கமலஹாசனுக்கு பயங்கரமாக சொன்னாங்க. கமலஹாசன் வரும்போது seeman அவுட்டு, seeman கட்சி காலி, முடிஞ்சு போச்சு seeman கட்சின்லாம் சொன்னாங்க. இப்போ என்னன்னா, நான் கமலஹாசன் அவர்களோட திரு விஜயை ஒப்பிடலை, இது ஒன்று விஜய் அப்போ கமலம் ஒன்றா அப்படின்னு கேட்க வேண்டாம். எந்த ஒரு நடிகர் வரும்போதும் மக்களுக்கு ஒரு ஆர்ப்பரிப்பு இருக்கும், ஆரவாரம் இருக்கும்.
ம். ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த டைம் லைன்னு சொல்லுவாங்கள்ல, கால குறியீடு, அதன் அடிப்படையில் தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
இப்போ இந்த நேரத்தில் விஜய் வந்திருந்தாலுமே கூட மக்கள் மன்றத்தில் யாரெல்லாம் இப்போ ரீச் ஆகிறாங்க அப்படிங்கிறத மக்கள் பார்க்குறாங்க.
ம்.
விஜய் வந்துட்டாலே விஜய்க்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லவே முடியாது. அது விஜய் ஏற்றுக்க மாட்டார்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், ஒரு கற்றறிந்த அரசியல் தலைவரோ அரசியல்வாதியோ மக்களோட பிரச்சனையை மக்களோடு நின்று மக்களுக்காக பேசுகிறாங்களா அப்படிங்கிறத தான் மக்கள் பார்க்குறோம்.
ம்.
எல்லாருமே கைபேசியை பார்த்துட்டு பூசாதங்கான ஓட்டுலாம் போட மாட்டாங்க. அப்போ அதிலும் இதில் நீங்கள் குறிப்பாக சொல்கிறீங்க இளைய சமூகத்தின் வாக்குகள்னு சொல்கிறீங்க. இளைய சமூகத்தினுடைய வாக்கு அதில் திமுகவுக்கு அதிமுகவுக்கெல்லாம் கூட கூடுதலாக கொடுத்ததாகவும் நாம் தமிழர் கட்சி குறைவாக கொடுத்ததாகவும் சொல்கிறாங்க.
ம். ஆமா.
இப்போ எனக்கு என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னா, இது வரைக்கும் டைம் லைனில் அப்பர்லேயே இருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி.
ம். ம்.
ஒரு வேளை இந்த ரிசல்ட் வந்த, நான் எதையுமே சொல்கிறேனே, ரிசல்ட் வந்த பிறகு தான் ஒரு கட்சிக்கு என்ன இருக்குன்னு நம்ம பேசவே முடியும்.
ம்.
முன்னாடியே அசம்ஷன் பண்ணுறது அப்படிங்கிறது ஏதோ ஒரு திட்டமிடுறாங்க அல்லது அவங்களுடைய ஹிடர் அஜெண்டாவை வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னு தான் நான் வந்து எடுத்துப்பேன்.
ம்.
இப்போ நீங்கள் எல்லாமே இதை பண்ணுறாங்கங்க. இப்போ தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து 400+ அப்படின்னு நாங்கள் ஞாபகம் இருக்கா?
ஆமா.
ஒருத்தர் லைவ்ல அழுதாரு, ஏன்னா நான் சொன்னது தப்பாக போச்சு அப்படின்னு.
ம்.
சரி, மக்கள் எப்போ என்ன முடிவெடுப்பான்னு தெரியாது உங்களுக்கு.
ம்.
இப்போ விஜய் அவர்கள் கட்சி வந்திருக்குது, மக்கள் ஒட்டுமொத்த பேரும் நமக்கு எந்த கட்சியுமே வேணாம், விஜய் மட்டுமே போதும் அப்படின்னு 70% ஓட்டு விஜய்க்கே போட்டிருந்தா போட்டால் என்ன பண்ணுவீங்க?
ம்.
கருத்துக்கெல்லாம் போய் அந்த மாதிரி பேசிக்கலாமா? இதெல்லாம் என்னது பேச்சு இது?
ம்.
விஜய் அவர்கள், நான் திரும்பியும் சொல்கிறேன், அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, வாழ்த்துக்கள். அவருடைய இப்போ போராட்டங்கள் சிலதுக்கெல்லாம் ஆர்ப்பாட்டங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது எல்லாவற்றையும் கொஞ்சம் முன்கூட்டியே பண்ணியிருக்கணும்.
ம்.
எல்லா பிரச்சனைக்கும் ரியாக்ஷன்ஸ் கூடுதலாக அவங்க கொடுக்க மறுக்கிறாங்க.
ம்.
அதை கூடுதலாக கொடுக்கணும், கொடுத்துருக்கணும்.
ம்.
இனிமேற்பட்டு அவங்க களத்தில் வேகமாக இறங்கணும்.
ம்.
அப்படி இறங்குனாங்கன்னா இது இவங்கெல்லாம் சொல்கிறத கூட நம்ம வந்து ஓரளவு ஓகே, ஏன்னா இது செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு மேட்ச் பண்ணி பார்க்கலாம். நான் நாம் தமிழர் கட்சியை விஜயோட ஒப்பிட்டு மட்டும் நான் இந்த ஒப்பீட்டை சொல்லலை. திமுக, அண்ணா திமுக, பிஜேபி எல்லாருக்கும் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இது எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப குழப்பமாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. எப்படா இவங்க இவ்வளோ சொல்கிறாங்க, திமுகவுக்கு இவ்வளோ கம்மியாக இருக்குங்கிறாங்க, அதிமுக ஒருத்தர் இழுபறிங்கிறாங்க, இதுக்கு முன்னாடி அங்கே திமுக வெற்றி பெற்றிருக்குது, இன்னொருத்தர் திமுகன்றாங்க, பல இடங்கள்ல அதிமுக ஜெயிச்சிருக்குது, அங்கே திமுகங்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கே அப்படின்ற மாதிரி தோணுது. அதை நம்ம ஒவ்வொன்றா டீகோட் பண்ணோம்னா, அண்மையில் இன்னொரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் வெளியிட்டார். ஒரு மூத்த பத்திரிகையாளர் அவர் வெளியிட்டது பார்த்தீங்கன்னா இதை விட ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இப்போ என்னன்னா, விட்டா வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் விஜய்க்கு மட்டும்தான் போட்டின்னு கூட சொல்லுவாங்க. கடத்த திமுகன்னு ஒரு கட்சி இருக்குது. திமுக வந்து நான் கொள்கை ரீதியாக செயல்பாடுகள் ரீதியாக நான் விமர்சனம் பண்ணுறோம். ஒரு ஆளுங்கட்சி எதிர்க்கிறது தான் விமர்சனம் பண்ணால் ஒரு எதிர்கட்சியாக ஒரு ஊடகத்தினுடைய வேலையாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மற்றபடி நமக்கு தனிப்பட்ட பகை கிடையாது. ஆனால் ஒரு கட்சியை ரெக்கக்னைஸாக பண்ணாமல் இருந்தால் எப்படி? திமுக, அண்ணா திமுக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம்னு பண்ணுங்க. ஆனால் ஒரு பெரிய ஸ்டாராக இருக்கிறாரு, ஒரு பெரிய கட்சி, ஒரு கட்சியை வந்து அறிவிச்சிருக்கிறாரு, மாநாடு கூட்டினாரு, வந்தாருன்னும் போது ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. நான் இல்லைன்னு மறுக்கவே இல்லை. விஜய்க்கு வந்து ஒரு அட்ராக்ஷன் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் விஜய் கிரவுண்டுக்கு இறங்காத வரைக்கும் அந்த அட்ராக்ஷன் அட்ராக்ஷனாகவே இருக்கும். ரசிகர்கள் கூட்டமெல்லாம் வாக்குகளாக மாறாதுன்னு கமலஹாசன் சொல்கிறத நீங்கள் கடந்து போகக்கூடாது. அவர் டெஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு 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 சோதனை செய்யப்பட்ட எலி மாதிரி, தப்பாக சொல்லலை. அவருக்கு தெரியுது, ஓகே இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு போலன்னு. கமலுக்கு எவ்வளோ கூட்டங்க கூடுச்சு, விஜயகாந்துக்கு எவ்வளோ கூட்டம் கூடுச்சு. அப்புறம் அதை படிப்படியாக செயல்பாடு வேலை போச்சு. ஆனால் நான் வந்து இப்பயும் சொல்கிறேன், நான் விஜய் அண்டர் எஸ்டிமேட் பண்ணலை. விஜய்க்கு இருக்கிற அட்ராக்ஷனை ஓட்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கான வேலை நடக்கலைன்ற. அப்படி ஆகாத வரைக்கும் நீங்கள் இவ்வளோ பர்சன்ட் ஓட்டு இவ்வளோ பர்சன்ட் ஓட்டுன்னு சொல்கிறது அவரை முடக்கிறோம். உண்மையிலேயே இதெல்லாம் விஜய்க்கு ஆபத்து. இது போன்ற கருத்து கணிப்பு வெளியிடுவது விஜய்க்கு பேராபத்து. ஏன்னா அந்த கருத்து கணிப்பு பார்த்துட்டு அவர் அமைதியாயிருவார். நான் என்ன சொல்றேன்னா, ஜனநாயகத்துக்கு நிறைய கட்சிகள் வரணும். 1000 பூக்கள் பூக்கட்டுன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? 1000 பூக்கள் மலரட்டும், எல்லாரும் வரட்டும், அரசியலுக்கு வரட்டும், மக்கள் நன்மை செய்யட்டும். மக்களுக்கு களத்துல இறங்கி மக்கள் பிரச்சனையை ஏய் சரி பண்ணடா இதை அப்படின்னு அரசன் நோக்கி 4 பேர் நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்கணும். அதுக்கு தான் எனக்கு ஆள் தேவை. அதை செய்யாம நம்ம ஒரு மேம்போக்கான அரசியலை பண்ணிட்டே இருந்தோம்னா மக்கள் அங்கீகரிப்பாங்கன்னு நினைக்கிறதுங்கிறது நல்லது கிடையாது. நான் ஆரோக்கியமாக விமர்சனத்தை வைக்கிறேன், நான் யாரையும் வந்து குற்றம் குறை சொல்லலை, ஆரோக்கியமான விமர்சனத்தை வைக்கிறேன். மக்களோட நிற்காம மக்கள் உங்களை அங்கீகரிக்க மாட்டாங்க.
புரியுது. விஜய் அவர்கள் வந்து திமுகவுடைய வாக்குகளை பறிப்பாருன்னு சொல்லிட்டு பலரும் பேசினாங்க. ஆனால் அவருடைய செயல்பாடுகளை இப்போ பார்க்குறப்போ நாம் தமிழர் சீமானோட கோர் ஓட்ஸாக இருக்கக்கூடிய அந்த 18 to 30 அந்த ஏஜில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை பறிக்கிறாரா விஜய் அப்படின்ற மாதிரி தெரியுது.
யார் சொல்கிறாங்க எந்த கருத்து கணிப்புல எப்படி எடுத்தாங்க அதை?
இந்த கருத்து கணிப்பே அப்படிதான் சொல்றாங்க. சத்தியமோட கருத்து கணிப்பு
இப்போ நாம் தமிழர் vote bank, core vote bank என்னன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்ல நமக்கே இப்போ பேசுறப்போ இளைஞர்களோட வாக்கு, புதிய தலைமுறையோட வாக்கு seeman அவர்களுக்கு.
அதான் திரும்பியும் சொல்கிறேன், நான் இந்த திரும்பியும் சொல்கிறேன் தம்பி, நாம் தமிழர் கட்சியோட கோர் ஓட் பேங்க்கு இந்த இடத்துல இருந்துச்சுங்க.
ம். ம்.
நாங்கள் அங்கே போய் கேட்டுக்கிட்டே இருந்தவங்க. அவங்க வந்து நாங்கள் அப்படியே வந்து இதாக போட போகிறாங்கன்னு சொன்னாங்களா? எப்படி எடுத்த கோர் ஓட் பேங்க் அப்படிங்கிறத எப்படி சூஸ் பண்ணுறாங்க?
ம்.
ஸோ நான் என்ன கேட்குறேன், திமுகவிலேருந்து எவ்வளோ ஓட்டு போயிருக்காமா விஜய்க்கு, விசிகாவில் எவ்வளோ ஓட்டு போயிருக்காமா விஜய்க்கு? நான் இன்னொன்று சொல்லட்டுமா, விசிகாவும் பாமகவும் காலின்னு பேசுனாங்க திமுக அவர் விஜயோட மாநாடு போடும்போது. என்ன சொன்னாங்க? நாம் தமிழர் கட்சியே எப்பயுமே சொல்லிட்டு இருப்பாங்க, விசிகாவும் பாமகவும் காலிங்க, வன்னியர் பறையர் ரோட்டுகளை அப்படியே கன்வெர்ட் பண்ணிட்டாருங்க அவர் விஜய்ன்னு சொன்னாங்க.
விசிகா. ம். ம். ம்.
இது யார் டிபேட் பண்ணுறோம்? அப்போது எளியவனா கிடச்சா அவனை போட்டு அடி அடிக்க வேண்டியது, அவனை சிக்க வேண்டியது, அவனை போட்டு ட்ரோல் பண்ண வேண்டியது, அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ விசிகா பாமக ஓட்டு காலிங்கிறத நான் ஏற்க மாட்டேன். அதை எப்படி ஏற்க முடியும் என்னால்? என்ன ப்ரூவ் உங்கள்கிட்ட, என்ன டெஸ்டட் இருக்குது உங்கள்கிட்ட, யார் நீங்கள் சொல்கிறதுக்கு?
ம்.
இப்போ சும்மா வந்து ஏங்க விசிகா அண்மையை கூட்டின ஒரு மாநாடுங்க, அவ்வளோ பேர் கோட்டை போட்டு நின்றுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
கோட்டை ஏன் போட்ட சொன்னாருன்னு தெரியல, அது வேற. ஆனால் அவ்வளோ பேர் இருந்தாங்க, அவ்வளோ கூட்டம் வந்துச்சு.
இல்ல தவெக ஆர்ப்பாட்டத்துக்கே அவ்வளவு கூட்டம் வந்ததுன்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க.
அப்போ இதோட அதிகமாக வந்துருக்கணும்.
ம்.
நீங்கள் சொல்கிறத படி இப்போ இந்த பர்சன்டேஜ் படி பார்த்தா அதோட அதிகமாக வந்துருக்கணுமே, ஏன் வரல?
ம்.
ஏன் நீங்கள் பண்ணலை? ஏன் எல்லாத்துக்கும் நீங்கள் குரல் ஏன் கொடுக்கல அப்படிங்கிற கேள்வி வரும்ல.
ம்.
இந்த பர்சன்டேஜ்லாம் கொடுக்கறதுக்கு எங்கேருந்து டேட்டாவை எடுத்தீங்க?
ம்.
யார்கிட்ட பேசுனீங்க? தரவுகள் கொடுக்கணும்ல. இதே போல் தரவுகள் எடுத்து பேசின ஃபாதர் ஒருத்தர் இருக்கார், அவர் பேரை நான் மறந்துட்டேன், மக்கள் மையம்ன்ற மாதிரி சொல்லுவார்.
ம்.
லயோலா காலேஜ் கணிப்பார்ல, கருத்து கணிப்பு எடுப்பார்ல அவர்.
ம்.
அந்த நேரத்தை நான் பேசும்போது சொன்னார் அவர், விஜயும் அதிமுகவும் சேர்ந்தா நடக்கதா வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவர் சொன்னார்.
ம்.
இதில் யாருக்கு பெரிய ஓட் பேங்க் இருக்குது? இப்போது அதிமுக இருக்குது.
அதிமுக.
இப்போ விஜய் கண்டிப்பாக அவரை விட அதிமுக கூட கீழே தான் இருக்கணும்.
ம். கண்டிப்பா.
எவ்வளோலாம் அவர் சொல்லலை, சேர்ந்தாங்கன்னா அதான் வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
கூட சீமானும் சேர்ந்தாருன்னா வாய்ப்பு இருக்குன்னு அவரு அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசும்போது சொன்னார்.
ம்.
I think so.
ம்.
But seeman தனிச்சு நிற்கிறதுங்கிறது அவருடைய வளர்ச்சியை குறைக்குமான்னு கேட்டால் குறைக்காதுன்னு சொன்னார்.
ம்.
seeman கன்சிஸ்டண்ட்டாக அவரை இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்கிறாரு.
ம்.
மற்றவங்களுடைய கிரவுண்டு பாலிடிக்ஸ் இல்லாத வரைக்கும், சீமானுடைய கிரவுண்டு பாலிடிக்ஸ் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிற வரைக்கும் சீமானுக்கு இறக்கம் கிடையாதுன்னு சொன்னார். இதை நான் ஏற்கிறதா மறுக்கிறதா? அப்போ எல்லாமே செயல்பாட்டை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும்.
புரியுது. அப்ப விஜயனுடைய அரசியல் களம் தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்துல எந்த விதமான தாக்கமும் ஏற்படுத்தாதுன்னு சொல்ல வரீங்களா?
இதுக்கு அவர் கிரவுண்டில் இறங்கினாலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். நான் திரும்பியும் சொல்கிறேன், இதுக்கப்புறம் தான் அவர் சில நீங்கள் ஏதோ ஒரு இது சொன்னீங்கல்ல,
ம். மக்களை விரும்பும் முதல்வர்.
மக்களை விரும்பும் முதல்வர் விஜய்னு இது போட்டு டேக்லைன் போட்டு ஆரம்பிக்கிறாங்கல்ல, இந்த டேக்லைனை விட எது முக்கியம் தெரியுமா?
ஆமா.
மக்களோட போய் நிற்கணும் விஜய் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னோட ஆசை கூட விட்டுருங்க, மக்களோட ஆசை. மக்களோட போய் நின்று மக்களுக்காக பேசி தொடர்ச்சியாக மக்களுக்காக குரல் கொடுத்து இந்த ஆட்சியின் குரலை சுட்டி காட்டுறாருன்னா that will make an impact.
ம்.
அது ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணலாம், சொல்ல முடியாது நம்மளால்.
ம்.
ஆனால் அவர் இப்போ வரைக்கும் அதை பண்ணல, இன்னும் அவர் செய்ய துவங்கலைல்ல.
ம்.
செய்ய துவங்குவதற்கு முன்னாடி எப்படி சொல்ல முடியும்னு கேட்குறேன். How can we say?
செய்வதற்கான எல்லா வியூகங்களையும் விஜய் தயார் பண்ணிட்டாரு.
எத்தனை நாளா?
ம்.
கட்சி எப்போ ஆரம்பிச்சாரு? இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குது, எத்தனை நாளாக அதை பண்ணுறாங்க?
ம். ஓகே.
இது ஒரு இடித்துரைப்பு தானே.
ம்.
ஒரு எதிர்கட்சியாக நீங்கள் என்ன வேலையை பார்க்கணும்? தமிழ்நாட்டில் இவர் நம்ம மணி சொல்லுவார், மூத்த பத்திரிகையாளர் மணி சொல்லுவார், தமிழ்நாட்டில் அதிமுக செய்யாததை, seeman செய்யாததை, அன்புமணி செய்யாததை, விஜய் செய்யாததை தமிழக காவல்துறை செய்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லுவார். என்னன்னா அவங்கள ஆட்சி விட்டு இறக்குற வேலை காவல்துறை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு மோசமான செயல்பாடு நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கிட்னி திருடு வரைக்கும் போயிருக்காங்க. ஒரு புரோக்கர் கூட்டம் நாமக்கல்ல திமுக வச்சிருந்த ஒரு பேச்சாளர் கிட்னி திருடு புரோக்கராக வேலை பார்த்துருக்கிறாரு.
ம்.
இந்த அளவுக்குலாம் விஷயம் போயிட்டு இருக்குல்ல. கிரவுண்டில் என்ன பாலிடிக்ஸ் பண்ணுறீங்க? இப்போ அதிமுக நான் பார்க்குறேன், அங்கங்கே போராட்டம் பண்ணுறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க.
ம்.
ஒரு திருவிழா 8 வயசு சிறுமியை ஒருத்தனை வந்து ரேப் பண்ணிட்டான், ஒரு குழந்தைய வந்து பண்ணியிருக்கிறான், ஒரு திருட்டு பையன், அவனுக்கு இன்னும் கைது பண்ணாமல் இருக்கிறாங்கன்னு ஒரு செய்தியை கேள்விப்பட்டேன்.
ஆமா.
இந்த கிட்னி திருடில் ஏற்பட்ட ஒரு புரோக்கர் அவனை இன்னும் கைது பண்ணாமல் இருக்கிறாங்க. இதெல்லாம் பற்றி பேசுகிறாங்க. நாம் தமிழர் கட்சி போராட்டம் பண்ணுறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க, அங்கே போகிறாங்க வராங்க. இதுதான் வந்து ஒரு ஆக்டிவிட்டி. நீங்கள் எவ்வளவு பெரிய ஸ்டாராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய நடிகராக இருந்தாலும், எவ்வளவு உச்சத்தை தொட்டாலும் மக்களோட கிரவுண்டில் நீங்கள் வந்து இறங்கி அவன் பக்கத்தில் நின்று கட்டி பிடிச்சி அரவணைச்சு பேசலை அப்படின்னா அவங்களோட வந்து நிற்க மாட்டான் சார்.
ம்.
சிவாஜி கணேசன் எவ்வளோ பெரிய நடிகர் தெரியுமா?
புரியுது. ம்.
எவ்வளோ பெரிய நடிகர் தெரியுமா சிவாஜி கணேசன்? என்ன ஓட்டு வாங்கினார் தெரியுமா உங்களுக்கு? நான் சிவாஜி விஜய்னு ஒன்றுன்னு சொல்கிறவங்க எடுத்துக்க கூடாது. கிரவுண்டு பாலிடிக்ஸ் இல்லைன்னா எல்லாரையுமே இந்த மக்கள் ஹீரோக்களையும் ஜீரோவாக்குவாங்க.
ம்.
ஏன்னா இன்னைக்கு மக்களுக்கு தெரியும், நம்ம பிரச்சனைனா வராரா, பேசுகிறாரா, குரல் கொடுக்குறாரான்னு தெரியும்.
ம்.
சும்மாவே தூக்கி தூக்கி லாலிபப்போ ஐஸ்கிரீமோ கிடையாது சார். நாடு, மக்கள், மண், உணர்வு, உரிமை சார்ந்தது, சும்மா கிடையாது.
புரியுது. ம். ம்.
ரொம்ப சாதாரணமான விஷயம் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. அரசாங்கத்தை, மக்களை கவனிக்கிறான்.
ம்.
மக்களை போய் சந்திச்சாரு, மக்களை பார்த்தாருன்னா மக்கள் முதலமைச்சரா அவரை அமர்த்தட்டும், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், நம்ம அன்னைக்கு பேச போகிறோம்.
புரியுது.
அப்படி இல்லாமல் அதை நம்ம பற்றி பேசுறது அவருக்கும் வேணும், நமக்கும் வேணும்.
புரியுது. தனித்து நின்றால் ஒவ்வொரு கட்சியும் எவ்வளவு விழுக்காடு வாக்குகளை பெறும்ன்ற அந்த சர்வேல பார்த்தீங்கன்னா, முதல் 3 இடத்துல திமுக, அதிமுக, தவெக வந்துடுது. அதுக்கு பிறகு seeman 12 விழுக்காடு, அன்புமணி 12 விழுக்காடு, திருமாவளவன் 12 விழுக்காடுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது எல்லாரும் தனிச்சு நின்னா எவ்வளவு வாக்கு, ஒரு ஒரு கட்சியும் தனிச்சு எவ்வளவு வாக்குகள், அது 25, 30 அப்படி போட்டிருந்தாங்கன்னு வச்சு.
தனித்து நின்றாங்கன்னா யார் தனிச்சு? திமுக தனிச்சு நின்னாவா? திமுக எவ்வளோ வாங்குவோம்? சரி, ஓகே.
ம்.
ஃபர்ஸ்ட் 3 பிளேசஸ் யார் யார்?
திமுக, அதிமுக, தவெக.
தவெக, நாம் தமிழர் கட்சி இல்லையா?
ம். நாம் தமிழர் 4வது இடத்துல 12 விழுக்காடு.
அவங்க எவ்வளோ வாங்குறாங்களாமா? அவர் விஜய் எவ்வளோ வாங்குறாராமா?
விஜய் 20 அப்படி போட்டிருந்தாங்க.
அதான் திருப்பி சொல்கிறேன், இவங்க எல்லாம் இந்த வாக்கு விழுக்காடை எங்கே எடுத்தாங்கன்னு சொல்லணும். இன்னொன்று, தனிச்சு நிற்பதற்கான நின்னதுக்கான பாஸ் ரெக்கார்டு எல்லாருக்கும் இருந்திருக்கணும்.
ம்.
யாராருக்கு இருந்திருக்கு இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில்?
இல்ல, சீமானுக்கு இருந்திருக்கு, அதிமுக இருந்திருக்கு.
அதிமுக கூட நீங்கள் சொல்ல முடியாது.
ம்.
அதிமுக கூட குட்டி குட்டி கட்சி கூட வச்சுருந்தாங்க.
ம்.
இது வரைக்கும் தமிழ்நாட்டில் என் கட்சியினுடைய ஓட்டு இவ்வளோதாங்க இருக்குதுன்னு சொல்லக்கூடிய தகுதி, அந்த ட்ராக் ரெக்கார்டை வச்சிருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். வேற எந்த ஒரு கட்சியும் எனக்கு இவ்வளோ பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னு சொல்லவே முடியாது.
ம்.
இப்போ seeman பாத்திரம் வந்தார்ல ஸ்டாலினை போயிட்டு, எல்லாரும் சொல்கிறாங்களா கூட்டணி வைப்பாரான்னு? அப்படி வச்சா அந்த கூட்டணி எந்த கட்சியுமே இருக்க முடியாது. ஏன் தெரியுமா? திருமாவளவன், மதிமுக ஐயா வைகோ, ஐயா சண்முகம் சிபிஎம், அப்புறம் மற்ற கட்சிகள், இவங்கெல்லாம் சேர்த்தா எவ்வளோ வருது சொல்லுங்க?
ம். கிட்டத்தட்ட 6-7 வரும்.
மானாக்கு எவ்வளோ வந்துச்சு?
ம். ம்.
ஒரு 6-7 வருமா?
ம்.
சீமானோட ஓட்டு சதவீதம் என்ன?
8%.
இவங்கெல்லாம் வெளியே தள்ளிட்டு அவர் சேர்த்துக்கோங்க.
ம்.
இப்போ சொன்னால் எப்படி இருக்குது? சிரிப்பால நமக்கு, ஏங்க இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு.
புரியுது. ம்.
தனித்து நின்று ஓட் பர்சன்டேஜ் நிரூபித்த கட்சி நாம் தமிழர் கட்சிங்க.
ம்.
அந்த கட்சி இவ்வளவு போகும் அவ்வளோ போகும்னு நீங்கள் சொல்லலாம். தனிச்சு நின்னா இவ்வளோதான் வாங்குவாங்க அப்படின்னா, இப்போ விஜய் வரும்போது எப்படி இருக்கு? இப்போ இவங்க தானே சொல்கிறாங்க விஜய் வந்தால் சீமானுக்கு கம்மியாகுன்றாங்க.
ம். ம்.
8லேருந்து 12 இருக்காரு.
ஆமா.
அது எப்படி நடக்குது? இங்கேயே இவங்களுக்குள்ள நிறைய முரண்பாடுகள் இருக்குங்க.
ம்.
எல்லாருக்குமே ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கும் தம்பி. Not only for single persons.
ம்.
இந்த ஊடகத்துக்கோ அல்லது மற்றவங்களுக்கோ ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கலாம்.
ம்.
அதில் அவங்க செயல்படுறாங்களே தவிர இந்த வாக்கு, இந்த கருத்து கணிப்புகள் நிஜமாகணும் அல்லது வந்து நடக்கணும் அப்படின்றதுக்கான சாத்தியமே எதுவுமே இல்லையே.
புரியுது.
நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அரசியல் செய்பவர்களை நீங்கள் எடை போடலாம். அரசியல் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கிரவுண்ட் இருந்துக்கிட்டு இருக்காங்க, பண்ணுறாங்கன்னு. ஒருத்தருடைய அட்ராக்ஷனை வச்சு மட்டுமே நீங்கள் பாலிடிக்ஸை எடை போடக்கூடாது.
ம்.
அவர் வந்துட்டார் இப்போ என்ன ஆகும்னு சொல்லுங்கன்னா எப்படி சொல்ல முடியும்? 214 தொகுதியிலையும் போட்டி போட போறான்னு சொல்லியிருக்கிறாரா உங்கள்கிட்ட?
ம்.
விஜய் சொன்னாரா? இந்த மாதிரி சொன்னாரா? சொல்லியிருக்காரா?
இல்ல, சொல்லல.
சொல்லலை.
ம்.
விஜய் கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரா?
இல்ல.
சொல்லலை. அதிமுகவோட கூட்டணி பேசியிருக்கிறாரா?
இது வரைக்கும் பேசல.
பேசலை. இது எதுவுமே பேசாத விஜய் பற்றி ஏன் இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுறீங்க?
ம்.
விஜய் பண்ண ஆர்ப்பாட்டம் எத்தனை நிமிஷம்?
3 நிமிஷம்னு நினைக்கிறேன். 3 நிமிஷம்.
ஆர்ப்பாட்டம் டோட்டலாக half an hour.
26 நிமிஷம்.
Half an hour.
ம்.
Debate எவ்வளோ நடத்தினாங்க தமிழ்நாட்டு ஊடகத்தில்?
1 மணி நேரம்.
1 ஹவர்.
1 மணி நேரம். ம்.
இதை கிரிட்டிசைஸ் பண்ணி நாம் தமிழர் கட்சியில் திரு இடும்பாவனம் கார்த்தி பேசியிருந்தார்.
ம்.
இதை பேச்சு அதிகமாக ட்ரோல் ஆகுதா இல்லையா, வைரல் ஆகுதா இல்லையா அந்த பேச்சு?
ம்.
ஏங்க அவர் பண்ணது அரை மணி நேரம் போராட்டம், அதை பற்றி ஒரு மணி நேரம் பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல. இதெல்லாம் அவங்க திருத்திக்கணுமா வேணாமா?
ம். ம்.
திருத்தணும்ல, கிரவுண்டில் இறங்கணும்ல.
கண்டிப்பா. ம்.
அப்போ அதை பண்ணாமல் செய்யாமல் அவர் இன்னும் ஒரு நிலைப்பாட்டுக்குன்னு ஒரு வரலை.
ம்.
விஜய் அவர்கள் நான் தனிச்சு போட்டி போடுறேன், என் ஸ்டாண்ட் இதாங்க, நான் வரேங்க, நிலைப்பாட்டுக்கு வரல. நிலைப்பாடுனா அரசியல் ரீதியான தேர்தல் நிலைப்பாட்டுக்கு அவர் வரல.
புரியுது.
அவர் வராத வரைக்கும் இதெல்லாம் பண்ணுவார் இப்படிலாம் இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்.
முதல்ல விசிகா தனிச்சுன்னா இவ்வளோ வரும், ராமதாஸ் தனிச்சுன்னா இவ்வளோ வரும்னு சொல்கிறதே முதல்ல ஃபேக்கு.
ம்.
உடஞ்சு கிடக்குது கட்சியே, ராமதாஸ் கட்சி. மதிமுக கிட்டத்தட்ட ஒரு சாதி கட்சியாக மாறி போச்சு.
ம்.
இவங்களாம் இவ்வளோ தேமுதிகவும் கிட்டத்தட்ட மாறி போச்சு. இவங்களாம் என்ன ஓட்டு வச்சிருக்காங்கன்னு எப்படி நீங்கள் கணக்கிட்டீங்க? ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னு அந்த கட்சிக்காரங்களே பார்த்து மெய் செலுத்து போவாங்க.
ம்.
அதாவது இந்த பகை பார்க்காம வேலை பார்த்தா மாதிரி இருக்குது.
ம்.
ஏற்றுக்கொள்ளும்படியா இல்லை இந்த கருத்து கணிப்புங்கிறது தான் என் தனிப்பட்ட கருத்து.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி நன்றி.